Hi friends, வணக்கம். Welcome back to Tamil Mithran. நீங்க இளைய தளபதி விஜயுடைய தீவிரமான ரசிகரா இருக்கலாம், ஏன் தீவிரமான வெறியரா கூட இருக்கலாம். அவருடைய படங்களை எந்த அளவுக்கு நீங்க ரசிச்சு பார்த்திருக்கீங்க? விஜய் பற்றி நீங்க எந்த அளவுக்கு அப்டேட்ல இருக்கீங்க? ஒரு ரசிகரா உங்களுடைய ஸ்கோர் எவ்வளவுன்னு நீங்க தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு ஒரு வழி இருக்கு, வாங்க பார்க்கலாம். கீழே டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா அது விகடன் இணையதளத்துக்கு உங்களை கூட்டிட்டு போகும். அங்க போனீங்க அப்படின்னா நீங்க விஜய் ரசிகரா உங்க ஸ்கோர் எவ்வளவான்னு பார்க்கணுமா, குயிக் ஃபேன் டெஸ்ட் அப்படிங்கிற தலைப்போட ஒரு கான்டெஸ்ட் இருக்கு. அங்க போயிட்டு நீங்க ஸ்டார்ட் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா பல கேள்விகள் அங்க விஜய் பற்றி உங்களுக்காக காத்திருக்கு. ஒவ்வொரு கேள்விக்கும் மூணு சாய்ஸ் கொடுத்துருக்காங்க. நீங்க சரியான சாய்ஸ் தேர்ந்தெடுத்தீங்க அப்படின்னா நீங்க நிச்சயமா ஒரு கில்லி அப்படின்னே சொல்லலாம். உங்களுடைய ஸ்கோர் எவ்வளவுன்னு பார்த்துட்டு மறக்காம கமெண்ட்ல பண்ணுங்க. இந்த செய்தி பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காம பகிர்ந்துக்குங்க. நம்ம Tamil Mithran சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.